நடிகர் சிவாஜி கணேசனின் இல்லத்தை ஜப்தி செய்ய சென்னை ஐகோர்ட் உத்தரவிட்டுள்ளது. நடிகர் திலகம் சிவாஜி கணேசனின் பேரன் துஷ்யந்த் மூத்த மகன் ராம்குமாரின் மகன். இவரும் மனைவி அபிராமியும் ஈஷன் புரொடக்ஷன் என்ற பெயரிலான சினிமா கம்பெனியின் பங்குதாரராக உள்ளனர். இந்த நிறுவனம் விஷ்ணு விஷால், நிவேதா பித்துராஜ் ஆகியோர் நடிப்பில் ஜெகஜாலு கில்லாடி என்ற பெயரில் படம் ஒன்றை தயாரித்தது. படத்தின் தயாரிப்புக்காக தனபாக்கியம் என்டர்பிரைசஸ் என்ற நிறுவனத்திடம் இருந்து மூன்று புள்ளி எழுபத்தி நான்கு கோடி கடன் பெற்றிருந்தனர். ஆண்டுக்கு முப்பது சதவீத வட்டியுடன் கடனை திருப்பித் தருவதாக அவர்கள் உறுதி அளித்திருந்தனர். ஆனால் இந்த விவகாரத்தில் வாக்குறுதிப்படி அசலையும் வட்டியையும் துஷ்யந்த் தரப்பில் திருப்பித் தரவில்லை. இதையடுத்து இந்த விவகாரத்தில் தீர்வு காணும் பொருட்டு சென்னை ஐகோர்ட் ஓய்வு பெற்ற நீதிபதி ரவீந்திரன் மத்தியஸ்தராக நியமிக்கப்பட்டார். அவரின் விசாரணையை தொடர்ந்து கடன் தொகை, வட்டி என மொத்தம் ஒன்பது கோடியே இரண்டு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபாயை வசூலிக்க ஏதுவாக ஜெகஜாலு கில்லாடி என்ற படத்தின் ஒட்டுமொத்த உரிமையையும் ஒப்படைக்கும்படி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு மே நான்காம் தேதி நீதிபதி ரவீந்திரன் உத்தரவுப்படி இருந்தார். உரிமத்தை விற்று கடன் தொகையை ஈடு செய்து மீதி தொகையை தயாரிப்பு நிறுவனமான ஈஷன் நிறுவனத்திடமிருந்து பெற்றுக்கொள்ளுமாறும் அவர் தனது உத்தரவில் கூறியிருந்தார். இந்த உத்தரவின்படி பட உரிமையை கோரும் பொழுது படம் முடியவில்லை என்று துஷ்யந்த் தரப்பில் எதிர்ப்பு தெரிவித்ததாக தெரிகிறது. இதையடுத்து மத்தியஸ்தர் தீர்ப்பை அமல்படுத்தும் வகையில் ராம்குமாரின் தந்தையான நடிகர் சிவாஜி கணேசன் வீட்டை ஜப்தி செய்து பொது ஏலம் விட உத்தரவிடுமாறு தனபாக்கியம் என்டர்பிரைசஸ் நிறுவனம் ஐகோர்ட்டில் வழக்கு தொடர்ந்தது. இந்த வழக்கு நீதிபதி அப்துல் குத்தூஸ் முன்னிலையில் விசாரணைக்கு வந்தது. அப்பொழுது பதில் மனு தாக்கல் செய்த ஈஷன் தயாரிப்பு நிறுவனம் சார்பில் அவகாசம் கேட்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து சிவாஜி கணேசன் வீட்டை ஜப்தி செய்ய உத்தரவிட்ட நீதிபதி சம்பந்தப்பட்ட சார் பதிவாளருக்கும் தகவல் தெரிவிக்குமாறு ஆணையிட்டு வழக்கு விசாரணையை நாளை மறுநாள் ஒத்திவைத்துள்ளனர்.